ஆனை வெம்போரில் குறுந்தூரெனப் புனலால் புலனால் அலைப்புண்டேனை எந்தாய் விட்டிடுதி கண்டாய் வினையேல் மனத்து தேனையும் பாலையும் கன்னலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என் என்பினையும் உருக்கா நின்ற உண்மையனே.
யானைகள் சண்டை போடும் போது இடையில் அகப்பட்ட சிறிய செடியைப் போல ஐம்புலனாகிய யானைகளுக்கிடையில் அகப்பட்டு அலைக்கப்படும் என்னை என் அப்பனே விட்டுவிடாதே. தீவினை பயனால் துன்புறும் என் மனத்தில் உன் திருவருட்கருணையால் தேனும் பாலும் கருப்பஞ்சாறும் அவற்றை விட சிறந்த தேவாமிர்தமும் போல இனிமை தந்து ஊனினை உருக்கி வலிமையான எலும்பினையும் உருக்கி கரையச் செய்த ஞான வடிவினனே, என்னை விட்டுவிடாதே.